மாந்தருக்கு கற்றணி தூரம் அறிவு. பூமியின் மணலை ஆழமாக தோண்ட தோண்ட எவ்வளவு நீர் சுரக்குமோ அது போன்று ஒரு மனிதன் படிக்க படிக்க அறிவு வளர்ந்து ஆற்றல் பெறுகிறது. இதை அறிந்து கொண்ட நான் உதயபுரி நாட்டில் ஏழ்மை குடியில் பிறந்து ராஜா என்ற பெயருடன் நல்ல முறையில் வாழ்ந்து வருகின்றேன். இருந்தாலும் எனக்கு ஒரு தங்கை இருக்கின்றார். அவள் பெயரோ ரோஜா. சென்று தங்கையை பார்க்க வேண்டும். தங்கா ரோஜா.
மனச மடிச்சு நீதான் போய் தொட்டு தொட்டு ரசிப்போமா, தொட்டு கட்ட நினைப்போமா, வெட்டி கட்ட சிற்பமா, சேர்ந்து நிற்போமா. மல்லி அரணி போட்டு அதுக்கு இதுக்கு சேர்ந்து ஆட்டம் போடு. வாய்தான் பேர சொல்லு. சேலம் போட்டு நானும் ஒரு ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்து ரோஜா என்ற பெயரோடு வாழ்ந்தவர்களே. எனக்காக என்னோட அண்ணன் எதிர்பார்த்து கொண்டிருப்பார். அண்ணனை பார்க்கலாம்.
தங்க ரோஜா, ஆசையுள்ள தங்கச்சியே வாம்மா,
ஆசையுள்ள தங்கச்சியே வாமா, நீ எங்குமிங்கும் பார்த்து பேசலாமா?
நேரத்தோடு வீட்டுக்கு
ஆசையுள்ள தங்கச்சியே வாமா, நீ எங்குமிங்கும் பார்த்து பேசலாமா? காலம் ரொம்ப மாறி போச்சு, கலியுகம் தான் அதிகமாச்சு. நேரத்தோடு வீட்டுக்கு தான் வாமா, நீ நேரத்தோடு வீட்டுக்கு தான் வாமா.
ரோஜா. அது மட்டுமா, இன்னும் எப்படி எல்லாம் தெரியுமா?
எப்படி
அந்த கங்கை நதி கரைகளக்க தங்கை மனம் ஏன் சிரிக்க சிங்கமென நான் இருக்க அந்த வங்க கடல் துள் பறக்க கங்கை நதி கரைகளக்க கங்கை நதி கரைகளக்க தங்கை மனம் சிரிக்க.
ஆசையுள்ள தங்கச்சியே வாமா, நீ எங்கும் எங்கும் பார்த்து பேசலாமா? காலம் ரொம்ப மாறி போச்சு, கலியுகம் தான் அதிகமாச்சு. நேரத்தோடு வீட்டுக்கு தான் வா, நீ நேரத்தோடு வீட்டுக்கு தான் வாமா.
ரோஜா, எங்கம்மா போயிருந்த?
அண்ணா?
உன்னை இங்கெல்லாம் தேடிட்டு வர?
அண்ணா நான் விளையாட போனேண்ணா.
விளையாடுற நேரமா இது?
ஏன்னா
வியாபாரத்துக்கு போன நினைவு இல்லையா உனக்கு?
ஆமா நான் மறந்தே போயிட்டேன். அண்ணா நான் மண்டிக்கு போயிட்டு வாழைப்பழம் எடுத்துட்டு வந்து வியாபாரத்தை முடிச்சுட்டு பொழுதோடு வீட்டுக்கு வந்துடுறேன்.
சரி, ஆமா, சரிம்மா, ஆகட்டும்.
பூ கட்டி வச்சிருக்கிறேன், நீங்களும் பூ வித்துட்டு சீக்கிரமா பொழுதோடு வீட்டுக்கு வந்துருங்கண்ணா.
நான் வரத்திருக்கட்டும், நீ பெண் பிள்ளை ஜாக்கிரதையா போயிட்டு சீக்கிரமா வரணும்.
நான் பொழுதோடு வந்துடுறேண்ணா, கவலைப்படாதீங்க.
அப்படியா?
ஆடி போன அவனி
ஆடி போன ஆவணி ஆலமை பூந்தாவணி,
ஆடி போன அவனி அலமை குந்தாவணி கொண்டாட பார்த்தா போதும் நீதான் துணை மாமணி.
ஆடி போன ஆவணி ஆலமை பூந்தாவணி,
பாம்பாக புள்ள காட்டி கொத்துறா பாவாடை ராட்டினமா வந்து சுத்துறா. பாம்பாக புள்ள காட்டி கொத்துறா பாவாடை ராட்டினமா வந்து சுத்துறா.
ஆடி போன ஆவணி ஆலமை பூந்தாவணி, ஆடி போன ஆவணி ஆலமை பூந்தாவணி.
ஒன்னால நேரத்துல எழுந்தேன், ஒன்னால நான் தூக்கத்தை மறந்தேன், ஒன்னால நான் தூக்கத்தில் கூட சிரிக்குறேன்.
வானந்தா பிறந்தவன் நானே கற்கண்டு பார்வையை பார்த்த வானவெளியில் சிறைகளில் நான் உண்டானே. சேர்ந்து வாழ நாமோ அடிக்கவா மாட்டு தோழு மேலும், சேர்ந்து வாழ நாமோ அடிக்கவா மாட்டு தோழு மேலும். அட வயண்ட கேடி நீ
ஆடி போன ஆவணி ஆலமை கூத்தாமணி, ஆடி போன ஆவணி ஆலமை கூத்தாமணி,
முட்டை முட்டை மொழியத்தங்க ஆட்டி முன்ன பின்ன ரெண்டு தட ஆட்டி மல்லிகை பூ வாசனை காட்டி மயக்குறா. முட்டை முட்டை மொழியத்தங்க ஆட்டி முன்ன பின்ன ரெண்டு தட ஆட்டி மல்லிகை பூ வாசனை காட்டி மயக்குறா. தலையில் தூக்கி போட்டா எங்காதல் பருவ மீன வாடும், தலையில் தூக்கி போட்டா எங்காதல் பருவ மீன வாடும். படவாயண்டா கேடி நீ எல்லா ஜோடி வாழில்ல காத்தாடி.
ஆடி போன ஆவணி ஆலமை கூத்தாமணி, ஆடி போன ஆலமை கூத்தாமணி.
ஆமா, இந்த உதயபுர நாட்டுல நான் தான் தாசு குடும்பத்தில் பெண்ணா பிறந்து என்னதான் விமலா விமலான்னு சொல்லுவாங்க. என்னதானா தாசு குடும்பத்தில் பெண்ணா பிறந்து பத்து பேருக்கு என் உடம்ப காட்டினாலும் மனசார ஒருவர் இருக்கிறார். என் நாட்டு இளவரசர் எங்கதான் போறாரு என்னதான் செய்யறாரு ஒண்ணுமே தெரியல. அவருக்கு தெரியாத அப்படி இப்படிமா இருக்கிறேன். தெரிஞ்ச என்ன ஆகுமோ? மறைமுகமா வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். இருந்தாலும் இருக்கலாம். போன ஒரு போன இடம் வந்த ஒரு வந்த இடம்ன்ற கதையா போன ஆம்பளை இன்னமும் வரலமா. ஒரு வாரத்துக்கு மேல ஆகுது. சாப்பாடு இல்லாம கூட இருந்துருவேன். அவர் இல்லாம என்னால இருக்கவே முடியாது. பார்த்துட்டு வரேன்.
உன்னை பார்க்கத்தான் ஓட்டோட்டமாக ஓடி வருகிறார் உன் ஆசை காதலன் ராஜபாண்டி.
அப்படியா?
ஓ, காத்திருப்பதுதானே காதலுக்கு அழகு விமலா.
உங்களுக்காக தான் எதிர்பார்த்து மறந்துட்டீங்களோ என்னவோ நினைச்சேன்.
விமலா, உன்னை மறந்து விட்டேன் என்று நினைக்கிறாய், அதுதான் கிடையாது. முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாட்கள், பன்னிரண்டு மாதங்கள், ஐம்பத்தி ரெண்டு வாரங்கள், ஏழு நாட்கள், இருபத்தி நாலு மணி நேரம் உன் நினைவோடு இருக்கிறான் உன் ஆசை காதலன் ராஜபாண்டி.
நீயாவா?
ஓ,
என்னங்க
உன்னை பார்த்தவுடனே என் மனமானது எப்படி தெரியுமா? விமலா, மூன்றாம் பிறகு ஆப்பிள் போன்ற கண்ணன், மதுரை போன்ற உதடுகள், சக்கே செவந்த இதழ்கள், செம்பவள கண்கள், பற்றாத பொய்கள், வண்ணவிழி மாறாதோ, வாய் திறந்து பேசாதோ, உனக்காக காத்துக் கொண்டிருக்கிறார் ஆசைக்காரன்.
நீயாவா?
ஓ
இதயம் கவர்ந்த இளம் குமரா, இளம் தென்றல் வா வா என்று அழைக்கும்.
குமரா, வா வா என்றார்.
இதயம் உன்னை எதிர்பார்த்த நாட்கள் நீங்க எப்போ வருவீங்க வருவீங்க எதிர்பார்த்த நாட்கள்.
நாட்கள் நாட்கள் அதிக. அது மட்டும்தானா? வானத்தில் கேட்பது இடியோசை, கடலில் கேட்பது அலையோசை, கோவிலில் கேட்பது மணியோசை, இந்த ரோஜமாங்கி இதயத்தில் கேட்பது காதலோசை.
இன்பமே உந்தன் பேர் வள்ளலோ, இன்பமே உந்தன் பேர் பெண்மையோ,
உந்தன் பேர் வள்ளலோ. சர்க்கரை பந்தல் நான் தேர்மழை சிந்தவா.
சாகச நாடகம்
இன்பமே உந்தன் பேர் வள்ளலோ. பஞ்சனை வேண்டுமோ சக்கரை போதுமே. இன்பமே உந்தன் பேர் வள்ளலோ. மல்லிகை தோட்டமோ வெண்பனி கூட்டமோ.
மல்லிகை தோட்டமோ பெண்மணி கூட்டமோ, வாசலில் தோன்றிடும் யோசையில் வேறொரு வாழ்த்திசை பாடும் மாளிகை வாசலில் ஆடுகள் தோறும்.
இன்பமே உந்தன் பேர் வள்ளலோ.
விமலா, காலம் முழுக்க எப்படி இருக்க வேண்டும் என்று ராஜபாண்டி மனம் துடிக்கிறது. கடமைகள் பல காத்துக் கொண்டிருக்கிறது.
என்ன கடமை?
உண்மைதான். பல்லவன் காலத்தில் எழுத்துக்களை வடித்து வர உரைத்திருக்கிறார் என் தந்தை உதயவர்மன்.
ஓகே,
ஆகையால் நான் சென்று வருவதற்குள் ஒரு மாத காலமாகலாம், ஒரு வார காலமாகலாம், ஓரிரு நாட்களாகலாம். என் ஆசைக்காக விடைபெற்று செல்லலாம் என்று ஓட்டோட்டமாக ஓடி வந்திருக்கிறேன்.
ஒரு வாரம் ஆகுமா? வாய முடுறீங்களா?
ஏன்
வந்தவொடனே நான் அங்க போறேன் இங்க போறேன், எங்க அப்பா அப்படி சொல்லியிருக்கிறாரு இப்படி சொல்லியிருக்கிறான்னு என்னால எப்படி இருக்க முடியும்?
விமலா, உதயவரி நாட்டில் தாய்க்கு தலைமகனாக பிறந்து மணிமணி சுட்டிக் கொண்டு ஆள வேண்டும் என்றது இந்த ராஜபாண்டியுடைய ஆசை.
ஆ ஓகே,
ஆகையால் தாய் தந்தை சொல்ல எவன் ஒருவன் கேட்கிறானோ, தாய் திறந்தது கோயிலும் இல்லை, தந்தை சொல் வைக்க மந்திரமில்லை என்ற வாக்குக்கு இணங்க தாய் தந்தை சொல்ல எவன் ஒருவன் கேட்கிறானோ வாழ்நாளில் சுகபோகமாக இருப்பான். கேளாத பிள்ளை அடிவட்டத்தில் போய்விடுவான்.
நான் என்ன சொல்றேன், இதெல்லாம் நீ பேசவே கூடாது.
ஏன்
ஏன்னா ரெண்டு பேருமே ஒன்னா நம்பர் ஃபோர் டுவெண்ட்டி.
என்ன விமலா?
நான் சொல்றதை கேளுங்க. என்ன விமலான்னு ஓடியாரு. ரெண்டு பேருமே ஒன்னா நம்பர் ஃபோர்.
உண்மைதான்.
இருங்க, என்ன என்ன உண்மை? What is this? எனக்கு புரியல.
ஒன்னா நம்பர் போர் டுவெண்ட்டி உண்மைதான் என்று உரை.
அப்புறம் அப்புறம் நான் தாயில சிறந்த கோயில் இல்லை, அப்புறம் இதுவும் இல்லை அதுவும் இல்லை.
விமலா, தாய் தந்தை இடத்தில் சாகசமாக விமலா, தாய் தந்தை வேண்டும், என் அந்தரங்க காதலை வேண்டும்.
உங்க ஒப்பனை போய் லவ் பண்ண உங்க ஒப்பனை பத்தி என்கிட்ட பெருமையா சொல்லாத, பத்தி தெரியும்.
விமலா, சொன்னது தப்புதான்.
ஆமா, நான் என்ன சொல்றேன், நம்ம எப்படி இருக்கிறோமோ அந்த மாதிரி பேச கத்துங்க. லொக்காலிட்டினா லொக்காலிட்டியா பேசு.
லொக்காலிட்டியா இருந்தால் நாடு கிடைக்காது.
அதுக்காக உங்க அப்பா கிட்ட எப்படி பேசுறியோ அப்படி போய் பேசுங்க. நான் என்ன சொல்றேன், உங்க அப்பா பத்தி பெருமையா தயவு செய்து சொல்லாதீங்க. ஆனா உங்க அப்பனாலதான் உனக்கு பெரிய ஆப்பே வைக்க போறான்.
விமலா, தந்தையை ஒருபோதும் தவறு நினைக்க மாட்டார் மகனுக்கு.
ஓ நான் என்ன சொல்றேன், உங்க அப்பா பத்தி கதை எனக்கு தேவையில்லை.
சரி.
கல்வெட்டுக்குள்ள எழுத்துக்களை படிக்கவா அப்படின்னு உங்க அப்பா சொல்லியிருக்கிறாரு.
ஓ விமலா, என்ன உரைக்கிறார்?
நீ போவாது, ரூமுக்கு வா. என்ன சாப்பாடு கூட சாப்பிடாம நான் இருப்பேன்.
தாய் தந்தை சொல்லை கேட்டுத்தானே உணவில்லாமல் கூட இருந்து விடுவேன். இந்த ராஜபாண்டி இல்லாமல் ஒரு நிமிடம் இருக்க மாட்டேன் என்று எனக்கு நன்றாக தெரியும்.
ஒரு வாரம் ஆச்சு வந்தீங்களா வீட்டுக்கு?
விமலா, காத்திருப்பது கண்கள் மட்டுமல்ல, என் இதயம்தான். கண்கள் உன் முகத்தை தேடுகிறது, இதயம் உன் அன்பை தேடுகிறது. என்னை பார்த்தபடி உரைக்கிறாயே,
ஏய், இதயத்தில் நீங்கள் இருந்தாலும் உங்களை மறந்து இருப்பேன்.
மறந்து விடலாம்.
இதயமே நீங்கள் அங்க இருக்கும்போது அப்புறம்
எப்படி மறக்க முடியும்? <laughs> விமலா, எனக்காக இந்த ஒரு வார்த்தை
எத்தனை நாள் ஆகும்?
ஓரிரு நாட்களை வெகு சீக்கிரமாக சென்று
ஐயோ, ரெண்டு நாளா என்னால முடியாது. ஒரு நாள்னா ஓகே.
பெயருக்குத்தான். சரி, சீக்கிரமாக சென்று பல்லவன் காலத்தில் எழுத்துக்களை படித்துவிட்டு வெகு சீக்கிரமாக உன்னை வந்து சந்திக்கிறேன்.
ம் சரிங்க, எப்படின்னா நான் இருக்கிறேன். எனக்குன்னு தலைகாணி இல்லையா? தலைகாணி போட்டு படுத்துக்கிறேன்.
அழகானி இருக்கும்போது உனக்கு என்ன கவலை?
நான் என்ன சொல்றேன், கல்வெட்டுக்குள்ள எழுத்துக்களை படிக்க போறீங்க. அந்த எழுத்து படிக்கும் போது எப்போதுமே விமலா விமலா என்னுடைய நினைவோடு தான் இருக்கணும்.
பிறகு என்ன?
வேற எதனா பொண்ணு கண்ணை பார்த்தேன் உம்மால உன்னை போட்டு தள்ளிட்டு போய்க்கினே இருப்பேன்.
விமலா, விமலா, முதல் முதலில் என் இதயத்தில் குடிகொண்ட தெய்வமே, புதியவரி நாட்டில் பெண் என்றால் உன்னைத்தான் சொல்ல வேண்டும். உன்னை தவிர வேற எந்த பெண்ணை வேறத்தில் பார்க்க மாட்டான் இந்த ராஜபாண்டி. இது உண்மை, இது சத்தியா?
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போல் ஆடலாம் பாடலாம்.
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் ஆடலாம்.
ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டி, ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டி, காலை நூறு ஆடலாம் பாடலாம்.
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் ஆடலாம்.
சொட்டு தேனை போல் துள்ளும் ஆசைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள்.
பார்க்கும் பாதைகள்
சொட்டு தேனை போல் துள்ளும் ஆசைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள். சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள்.
சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள் அங்கெல்லாம் பொங்கட்டும். ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் ஆடலாம்.
பள்ளி பாடங்கள் சொல்லி தாருங்கள்,
பள்ளி பாடங்கள் சொல்லி தாருங்கள், மந்த லீலைகள்.
சொல்லி தாருங்கள்.
தங்க பாவை எண்ணங்கள். ஒருவர் மீது ஒருவர் தாழ்ந்து ஓட போலே ஆடலாம் பாடலாம். கத்தி காவல்கள் விட்டு செல்லட்டும், கண்ணி பெண் என்னை விட்டு கொள்ளட்டும்.
காவல்கள் விட்டு செல்லட்டும், என்னை விட்டு கொள்ளட்டும். அந்த பாவை எண்ணங்கள் வேறு சொந்தங்கள்.
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓட போலே ஆடலாம் பாடலாம்.
எப்படியோ எங்க அண்ணன் பூ விற்க போயிருக்கிறாரு. எங்க அண்ணன் வருவதற்குள்ள இந்த வாழைப்பழத்தை வித்துட்டு பொழுதோடி வீட்டுக்கு வந்துடணும். அதை தெரிகிற வீதிக்கு சென்று இந்த வாழைப்பழத்தை வித்துட்டு வந்துடுறேன். வாழைப்பழம் வாழைப்பழம் வாழைப்பழம், ஓடு சக்க செவந்த பழம், இது தேனாட்டம் இனிக்கும் பழம்.
சக்கச்ச வந்த பழம் இது வேறாட்டம் இனிக்கும் பழம்.
சக்க செவந்த பழம், இது தேனாட்டம் இனிக்கும் பழம். எல்லாரும் வாங்கும் பழம், இது ஏழைக்குன்னு பிறந்த பழம். வாழைப்பழம் வாழைப்பழம் வாழைப்பழம்.
ஒரு சக்கச்ச வந்த பழம் இது வேறாட்டம் இனிக்கும் பழம். எல்லோரும் வாங்கும் பழம் இது ஏழை கண்டு பிறந்த பழம்.
இந்த பழம் பழுத்திருந்தா எடுத்து எடுத்து கடிக்கலாம். போன பின்னாலும் எடுத்து எடுத்து தின்னலாம். எனது பழம் பழுத்திருந்தா எடுத்து எடுத்து கடிக்கலாம். போன பின்னாலும் எடுத்து எடுத்து தின்னலாம். எட்டு பாரு ஏழு பைசா, நான் தொட்டு போட்டா எட்டு பைசா.
எட்டு ஏழு ஏழு பைசா, நான் தொட்டு தந்த எட்டு பைசா.
எட்டு பாரு ஏழு பைசா, நான் தொட்டு போட்டா எட்டு பைசா. அம்மா கொஞ்சம் தொட்டுக்க சொல்லி கேட்கட்டுமா? வாழைப்பழம் வாழைப்பழம் வாழைப்பழம்.
சக்கச்ச வந்த பழம் இது வேறாட்டம் இனிக்கும் பழம். எல்லோரும் வாங்கும் பழம் இது இழக்கண்டு பிறந்த பழம்.
வாழைப்பழம் வாங்கிக்கிறீங்களா? வாழைப்பழம் ஏன்னா வாழைப்பழம் வாங்கிக்கிறீங்களா? அம்மா வாழைப்பழம் வாங்கிக்கிறீங்களாம்மா? அக்கா வாழைப்பழம் என்ன வாங்கிக்கிறீங்களா? உங்களதாம்மா. பெரியம்மா வாழைப்பழம் வாங்கிக்கிறியா?
என்னம்மா ஒருத்தர் வாய் திறக்க மாட்டீங்க? இங்க யார் மோனத்தை தான் மோசிட்டு வந்தேனே தெரியல. வியாபாரமே ஆகல. சரி சரி, இந்த வீதியில வியாபாரம் ஆகல, அடுத்த வீதியாவது போய் பார்க்கலாம்.
வாடா வாடா வாடா.
அந்த ஆண்டவன் நம்ம ரெண்டு பேரும் படிச்சுட்டான்.
ஆமா
இளவரசி ரெண்டு பேரும் அவங்க அப்பா சொன்னது கேட்டு ஆளுக்கு ஒரு திசையா போட்டாங்க.
ஆ
கல்வெட்டு பார்க்க நம்ம ரெண்டு பேரும் மனு விட்டாங்க.
ஆமா
கையில அஞ்சு பைசா இல்ல.
இல்ல.
ஹோட்டல்ல போய் கடன் கேட்டா இல்ல போனாட்டான்.
ஆமாம்பா.
ஆண்டவன் தேவர் வெயில் படிச்சுட்டு இருக்கிறான். நான் என்ன பண்ணுவேன்?
அழாத தம்பி.
பசி எடுக்குதானா அண்ணா பேசுங்கிறா.
ஐயா அழாத ஐயா தம்பி. ஆ சரி பார்க்கலாம்.
யாரோ ஒரு பொம்பளை என்ன வச்சுன்னு வந்து என்ன பாப்போம்.
நான் ஓரத்துல
வாழைப்பழம், வாழைப்பழம்.
பாப்பா வாமா வாமா வாமா.
எதுக்குங்க வாழைப்பழங்க?
என்ன வியாபாரம் பண்ற? வாழைப்பழமா?
ஆமா,
ஒரு பழம் என்ன ரேட்டு?
ஒரு வாழைப்பழம் மூன்று ரூபாங்க.
மூணு ரூபா. என்னமா சினிமா நடிக்க மாதிரியா இருக்கிறமா?
என்ன என்ன சொல்ற?
இந்த பக்கம் கேய விட்டா, இந்த பக்கம் லத்தா, மொத்தத்தில் நீ ஸ்ரீதேவி மாதிரியா இருக்கிற.
ஐயோ
சூப்பர் நடிகை நீ. மெட்ராஸ் பக்கம் போயிடாத.
ஐயோ, ஏன்?
இந்த சினிமா எடுக்கிற டைரக்டர் உன்னை அழுக்கா தூக்கி மூடுவான். உன்னை வச்சு படம் எடுப்பான். ரஜினா ஒரு நடி வைப்பான், கமலா ஒரு நடிப்பான், விஜயா ஒரு நடி வைப்பான், தலையா கூட கொண்டு நடி வைப்பான். நீ பெரிய ஸ்டார் ஆயிடுவ.
அப்படியாங்க? ஐயோ
இந்த ஊர் அடுத்து தாண்டி வரணும்னாக்கா நீ ஹெலிகாப்டர் தான் வருவ.
ஐயோ,
அவ்வளவு பெரிய ஆய ஆய ஆளாயிடுவேன்.
அப்படியாங்க?
சரி, ஒரு பையன் கடனா ஒரு நாளைக்கு தரேன்.
யோ, என்னை பத்தினி புகழ்ச்சியா பேசும்போதே எனக்கு தெரியும். யோ, கடன் அனுபவம் இருக்குன்னு தெரியாதா?
ஓ, கடன் அன்பு முடிக்குமா?
ஆமா.
அப்ப எனக்கு கடனே வேணாம்.
ம்,
ஒரு வாய்ப்பை கொடு, வார வாரம் தவறாம டிவியில் கட்டிடுறேன்.
வார வாரம் டிவில காட்டியா?
ஆமா, ஒரு வாரம் தவற மாட்டேன் நான்.
யோ, நீ வாங்கிறது மூன்று ரூபாய் பழம், இத டிவில வந்து வாங்கிக்குவா.
அப்ப என்ன பண்ண சொல்ற? என்ன பண்ண பேச்சு பேசுறீங்க? அவன் சைக்கிள் எடுத்துட்டு மிச்சு கொடுக்குறான், கரண்ட் கொடுக்குறான், ஃபேன் கொடுக்குறான், சேர் கொடுக்குறான். நீ டவுலோ துணு வாய் பேச தர மாட்டியா?
ஏன் அதான் ஆயிரம் கணக்குல கொடுக்குறாயா?
ஏன் லட்ச கணக்கில் கூட்டான்?
எவனா மூன்று ரூபாய் கொடுப்பானா?
சரி கூடு, ஏடிஎம்ல போட்டு எடுத்துக்கோ.
ஏடிஎம்லையா?
கார்டு சொன்னா பணம் தொப்புக்குன்னு வந்து வீயும்.
ஏன் மூன்று ரூபாய்க்கு ஏடிஎம் தேடிக்கு போக முடியும்?
அப்ப செக்கு தட்டா இந்த வருஷம் ஒன்னா தரத்துக்கு நாலு வருஷம் ஆகும்.
எதுக்கு? ஏன் கையில காசு இருந்தா வேற ஆள முடியா?
ஏய் உம்மால என்ன பேசுற? என்ன பேசுற? யார் ஊருக்கு வந்து என்ன பேசுற? ஒரு வாய்ப்பை விற்கிற பொம்பளை ஓரா பேசுறாங்க.
வாணா வாணா வாணா
ஏய், நான் யார் தெரியுமா? ரவுடியா உம்மால. ஏய், என்ன கேட்டுங்கிற மரியாதையில பேசிக்கிறீங்க அண்ணா?
தம்பி.
இந்த சீசனுக்கு என்ன பழம் வித்தா பீச்சுக்குன்னு ஓடும்.
ஆ
பாப்பா சொல்லி விடு.
நான் சொல்றேன்பா.
என்ன பத்தி தெரியாது, என்ன பத்தி சொல்லு.
பாப்பா பாப்பா.
ஏய் கோவிச்சாமி விடாதடா.
பாப்பான்னு எவ்வளவு ஒரு ஆசையா கூப்பிடுறீங்க.
ஏய்
ஆமா
அந்த ஆளு பேசுறானே பேச்சாது. ஒரு வியாபாரம் பண்றவங்க கிட்ட எப்படி பேசணும் ஏதா பேசணும் தெரிஞ்சு பேசுறீங்க. இப்படி ஏடா கூடமா பேசுறான். ஒரு வியாபாரம் பண்றவங்க கொடுத்தா எப்படிங்க ஒரு வியாபாரம் பண்ண முடியும்?
அட்ஜஸ்ட் பண்ணுங்க பாப்பா, அதெல்லாம் கண்டுக்காத விடு. அம்மா, இந்த மாம்பழம் வியாபாரம் பண்ண சூப்பரா போகுமே.
மாம்பழ வியாபாரமா?
மாம்பழம்.
உன்ன மாம்பாய் சீசன் வரலங்க.
ஓ கூப்பிடுறாங்க அண்ணா,
அப்படியா? இந்த
ஏன் அவசரப்படுறீங்க?
கூப்பிடுறாங்க பாரு.
யாரு ஏமா அந்த
வியாபாரத்தை முடிச்சு வர இருண்ணா.
சொல்லு சொல்லு.
ஆப்பிள் பழம் வியாபாரம் பண்ண சூப்பரா போகுமே.
அண்ணா அதெல்லாம் அதிகம்ண்ணா, அதெல்லாம் யாரும் வாங்க மாட்டாங்க.
அப்படியா? இந்த திராட்சை பழம் வியாபாரம் பண்ணா சூப்பரா போகுமே.
பனி நாளுங்க, அதெல்லாம் யாரும் வாங்க மாட்டாங்க.
ஆ? இந்த நாவப்பழம் வியாபாரம் பண்ணா சூப்பரா போகுமே.
நாவப்பழமா?
நாவப்பழம்.
அதெல்லாம் யாரும் வாங்க மாட்டாங்க.
அப்படியா? இந்த சாத்துக்குடி பழம் வியாபாரம் பண்ணா சூப்பரா.
மா சூப்பரா இருக்கு பாரு,
இரணா
ஆ?
சூப்பரா இருக்கு பாரு.
பேசிக்கிட்டு தான் இருக்கிறேன், அதுக்குள்ள அவசரம்
யாரு?
ஏமா இந்த சாத்துவாடி பிழிஞ்சு குடிச்சா நல்லா இருக்குமே.
போறீங்க.
இல்ல குண்டு பாபா இந்த களை எடுத்துக்கிட்டு அப்படியே கத்திக்கிட்டு மேல குள்ளிட்டு அப்படியோ சூப்பரா இருக்கும், சூப்பரா இருக்கும்.
யோ, வியாபாரம் பண்றவன் நானா இல்ல நீ?